அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழர்கள், அதாவது இந்த தமிழர்களுக்கு இதுவரை காலமும் வடக்கு கிழக்கு இணைத்து இந்த மாகாண சபையினூடாக வழங்கப்பட்டிருந்த இந்த அதிகாரங்கள் அத்தனையுமே இல்லாது செய்யப்பட போகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் டில்வின் சில்வா, அதுவும் இந்த ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற டில்வின் சில்வானுடைய கருத்து தான் இப்போது பலரையும் இப்போது விமர்சன பலர் மத்தியிலும் விமர்சனத்திற்குள்ளான கருத்தாக மாறி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளும் சரி, பதிமூன்றாவது திருத்த சட்டமும் இலங்கையிலே இல்லாமல் ஒழிக்கப்பட போகின்றது. இதற்கான வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்பது எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவால் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். எனவே தமிழர்களுக்கு நன்மை கொடுக்க போகின்றோம் என்று கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஆனால் உண்மையிலே அந்த திட்டத்தினால் தமிழர்கள் எதிர்பார்த்த ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தங்களுடைய கைக்குள்ளே தமிழர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்தியா கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்று சொல்லலாம். எனவே இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக ஓரளவேனும் ஒரு அதிகார பகிர்வு கிடைக்கலாம் என்று பலரும் எதிர்பார்த்த போது அதையும் இலங்கை அரசாங்கம் புடுங்கி வைத்துக் கொண்டது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜேவிபி, இப்போது இருக்கின்ற அரசாங்கம், இந்த தேசிய மக்கள் சக்தியினரானது முன்னர் ஜேவிபி என்று இருந்தார்கள். இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற மக்கள் விடுதலை முன்னணி இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக இணைந்திருந்த வடக்கு கிழக்கை பிரித்து விட்டது இந்த ஜேவிபி தான். அதாவது வடக்கும் கிழக்கும் இணைந்து ஒரு மாகாணம், ஏனைய ஏழு மாகாணங்கள் இரண்டு இருந்தது, மொத்தமாக எட்டு மாகாணங்கள். அப்படி இருக்கின்ற போது அவற்றை பிரித்து விட்டது இந்த ஜேவிபி தான். எனவே இந்த ஜேவிபிக்கு இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தின் மீது அல்லது இந்த இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கண் எப்போதுமே இருந்து கொண்டிருந்தது. இதை எப்போது இல்லாமல் செய்யலாம் என்பதிலே அவர்கள் குறிக்கோளாக இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் இல்லாமல் ஒழிக்க போடப்பட போகின்றது இலங்கையினுடைய அரசியலமைப்பிலிருந்து. அத்தோடு அரசியலமைப்பு மாற்றமும் இடம்பெற போகின்றது. இப்போது இலங்கையில் இருக்கின்ற அரசியலமைப்பானது மிகவும் பழமையான ஒரு அரசியலமைப்பு. இந்த அரசியலமைப்பும் மக்களினுடைய விருப்பத்தை கேட்காமல் கொண்டு வரப்பட்ட ஒரு அரசியலமைப்பு தான். அதே போன்று இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டமும் மக்களினுடைய விருப்பத்தை கேட்காமலும் அதே போன்று அமைச்சரவை அனுமதியும் பெறாமல் இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். எனவே இந்த சட்டத்தினூடாக தமிழர்களுக்கான தீர்வை முன்வைக்கலாம் என்று இந்தியா கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை இந்த சட்டத்தினால் முன்வைக்க முடியாது. இதனால் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வுகள் கிடைக்கப் போவதில்லை என்பதையும் இந்த டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி, இந்த அனுர ஆட்சியிலே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட போகின்றது. இந்த அரசியலமைப்பினூடாக எல்லா இன மக்களும் சமாதானமும் நீதியாகவும் ஒன்றாகவும் இணைந்து வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கப் போகின்றோம். அத்தோடு இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை இல்லாமல் ஒழித்துவிட்டு புதிய வருகின்ற அரசியலமைப்பின் ஊடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வை நாங்கள், அதாவது இதுவரை காலமும் தமிழர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் செய்து கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்கு புதியதொரு அரசியலமைப்பு வழியாக அமையும் என்பதையும் டில்வின் சில்வா டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். எனவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாமல் ஒழிக்கப்படுவதோடு மாகாண சபைகளும் இலங்கையிலே இல்லாமல் ஒழிக்கப்பட போகின்றது. எனவே இந்த விடயங்களின் ஊடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினால் தமிழர்களுக்கு தீர்வில்லை, தமிழர்களுக்கு தமிழர்கள் எதிர்பார்த்த தீர்வை நாங்கள் புதியதொரு அரசியலமைப்பினூடாக கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அது எப்படியான தீர்வு என்பதை பற்றி தான் இன்னும் சொல்லவில்லை. அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினால் நாங்கள் எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கப் போவதில்லை தான். நாங்கள் அதையும் தாண்டி சமஷ்டி, அதாவது சுய நிர்ணய உரிமை, இந்த விடயத்தை தான் பல காலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தன்னாட்சி, அதாவது சுய நிர்ணய உரிமை என்று சொல்லப்படுகின்ற எங்களை நாங்களே எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே ஆட்சி செய்கின்ற தன்மை, எங்களுக்கான சட்டத்தையும் எங்களுக்கான பாதுகாப்பு, இந்த உட்கட்டமைப்பு அத்தனை விடயங்களையும் நீதித்துறை, பொருளாதாரம் என்று அத்தனையுமே நாங்களே பார்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையைத்தான் தமிழர்கள் பல காலமாக விரும்பி வந்தார்கள். அதுவும் வடக்கு கிழக்கு இணைந்து. ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளுக்குள்ளே வடக்கு கிழக்கு இணைந்திருந்த போதிலும் காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாமையினால் பல மீண்டும் மீண்டும் சுரண்டல்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தது. அதிலும் வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டதன் பின்னர் இன்னும் பெரிய சுரண்டல்கள் இடம்பெற ஆரம்பித்து விட்டது. இதனால் தமிழர்கள் எதிர்பார்த்த ஒரு தீர்வை இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வு திட்டத்தை, தீர்வை, அரசியல் தீர்வை எங்களுடைய இந்த ஆட்சியிலே தான் வழங்க போகின்றோம், வழங்க முடியும் என்ற அடிப்படையில் இந்த இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு தான் இப்போது அதிகமான அதிகமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதில் மிக முக்கியமாக ஐக்கிய மக்கள் சக்தி, இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்றால் சஜித் பிரேமதாச தலைமையில் இருக்கின்ற கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லி இருக்கின்றார்கள், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஒழிக்கவும் விடமாட்டோம், அதே போன்று மாகாண சபைகளை இல்லாமல் செய்யவும் விடமாட்டோம். எனவே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக போகின்றது என்று சொல்கின்றார்கள். அது உருவானாலும் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நாங்கள் நீக்க விடமாட்டோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சஜித் பிரேமதாசவுடைய இந்த கட்சி சார்ந்த பலர் இந்த விடயத்தை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று முன்னாள் நீதியமைச்சராக இருந்த இந்த விஜிதாச ராஜபக்சவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள் இதைத்தான் எதிர்பார்த்து இந்த அனுரவுக்கு வாக்கிட்டார்களா என்ற அடிப்படையிலே கேள்வி கேட்டிருக்கின்றார். காரணம், இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாகத்தான் ஓரளவேனும் தமிழர்களுக்கான நீ ஒரு ஒரு சில நியாயமாவது கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அதை இல்லாமல் ஒழிப்பதன் மூலம் இருக்கின்றதையும் இல்லாமல் செய்ய போகின்றார்கள் இந்த அனுர அரசாங்கம். எனவே இதற்காகவா இந்த தமிழர்கள் அனுரவுக்கு வாக்கிட்டார்கள் என்று சிந்திக்க தோன்றுகின்ற என்ற அடிப்படையிலே இப்போது விஜயதாச ராஜபக்சவும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் மேலும் குறிப்பிட்ட விடயம், இந்த புதிய அரசியலமைப்பு என்ற விடயத்தை இந்த அனுர அரசு கையிலே எடுத்திருக்கின்றார்கள். புதிய அரசியலமைப்பானது தங்களுடைய ஆட்சி காலம், குறிப்பாக இந்த ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் இருந்த போது நல்லாட்சி காலம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு இறுதி வரையிலே ஒரு புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு பல இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து, அதாவது ஆட்சியை அமைத்திருந்த கட்சிகள் எல்லாம், அதற்குள்ள தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இருந்தது. அந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து புதியதொரு அரசியலமைப்பை வரைகின்ற வேலைகளை செய்து வந்தார்கள். அந்த பணிகளை செய்தது நானும் ஒருவன் தான் என்ற விடயத்தை விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த அரசியலமைப்பை இந்த இப்போதைய ஆட்சியாளர்கள் அதிலிருந்து ஒரு சில விடயங்களை உள்ளே உள்வாங்கி புதிய அரசியலமைப்பை உருவாக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இது எப்படியான அரசியலமைப்பாக இருக்கும் என்பது தெரியவில்லை. மாறாக இதனால் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நீக்குதல் ஒரு மிக பிழையான விடயம் என்பதையும் இந்த விஜயதாச ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் எம் ஏ சுமந்திரன் அவர்களும் தன்னுடைய சமூக வலைதளத்தில் இந்த விடயத்தை பதிவிட்டிருக்கின்றார். Anura Kumara Dissanayake இந்த பதி அதாவது தேர்தல் கேட்டு தேர்தலிலே தனக்கு வாக்கிடும்படி ஜனாதிபதி தேர்தலை வாக்கிடும்படி கேட்டு வருகின்ற போது தங்களிடமும் மக்களிடமும் கூறிய விடயம், புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற வரையிலே இந்த மாகாண சபை இருக்கும். அதே போன்று மாகாண சபை குறிப்பாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வர நாங்கள் விடமாட்டோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே இந்த அனுர அரசாங்கம் வாக்கு கேட்டு வருகின்ற போது புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற வரையிலே தான் மாகாண சபைகள் இருக்கும். அந்த புதிய அரசியலமைப்பினூடாக தீர்வு வழங்கிவிட்டால் மாகாண சபைகள் தேவையில்லை என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இது உண்மையிலே அனுரவுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையாக இருந்தது. இதை புரிந்து கொண்டுதான் பேசுகின்றார்களோ தெரியவில்லை. இதில் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அரசியலமைப்பை பாது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லியிருந்த அனுரகுமார பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை இல்லாமல் செய்ய போகின்ற விடயம் கேள்விக்குரிய கேள்விக்குறியாகியுள்ள விடயம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை இல்லாமல் செய்ய போகின்றோம், தமிழர்களுக்கு புதியதொரு அரசியலமைப்பினூடாக தீர்வை வழங்கப் போகின்றோம். ஆனால் இதுதான் இங்கே ஒரு பிழை, ஒரு மிக முக்கியமான விடயம். எப்படியான அரசியலமைப்பு என்பது இன்னும் சொல்லப்படவில்லை. அது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்கு நிகரானதா அல்லது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்கு கீழானதா மேலானதா என்ற விடயம் தெரியவில்லை. மாறாக டில்வின் சில்வா குறிப்பிடுகின்ற போது தமிழர்களும் சிங்களவர்களும் ஒன்றாக வாழக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழர்களுக்கு எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வு திட்டத்தை தான் நாங்கள் வழங்குவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அது எப்படி இருக்கும் என்பதை பற்றி எந்த விடயத்தையும் சொல்லவில்லை. இப்போது வரைவுகள் வரைய ஆரம்பித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் நீக்கம் தொடர்பாக இப்போது கடுமையான அழுத்தங்கள் வருகின்றது. ஸ்ரீதரன் அவர்களும் இது சார்ந்து பேசுகின்ற போது பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை இல்லாமல் செய்ய போகின்றீர்கள், உண்மையிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தினால் தமிழர்களுக்கு தீர்வில்லை என்பது தெரியும், தமிழர்கள் எதிர்பார்த்த தீர்வை பதிமூன்றாம் திருத்த சட்டம் வழங்கவில்லை என்பது தெரியும். ஒருவேளை இந்த ஜே ஆர் ஜெயவர்தன காணி போலீஸ் அதிகாரங்களோடு சேர்த்து வடக்கு கிழக்கு இணைத்த பகுதியை வழங்கியிருந்தால் ஓரளவேனும் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் ஓரளவேனும் முதல் படியாக இருந்திருக்கும். ஆனால் அவற்றையும் பறித்து விட்டு கொடுத்ததனால் தான் அங்கே போதாமை ஏற்பட்டது. வரதராஜ பெருமாள் அப்போதைய ஒரு பதினெட்டு மாத முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் அவர்கள் கூட அந்த இந்த சட்டத்தினால், இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தினாலும் மாகாண சபைகளாலும் தமிழர்களுக்கு எந்த பிரியோசனமும் இல்லை என்று கப்பலேறி இந்தியாவுக்கு சென்றதாக குறிப்புகள் இருக்கின்றது.
அப்படி இருக்கின்ற போது இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் அதே கேள்வியை கேட்டிருக்கின்றார். பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கு தீர்வில்லை என்பது தெரியும், இது நியாயமான தீர்வாகவும் அமையாது. ஆனால் புதியதொரு அரசியலமைப்பினூடாக தமிழர்களுக்கு தீர்வு என்றால் அது எப்படியான தீர்வாக இருக்கும் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் அது எப்படியான தீர்வு என்பதை வெளிப்படையாக இன்னும் சொல்லவில்லை. அதோடு கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரம் அவர்களும் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் இல்லாமல் ஒழிக்கப்படாது, மாகாண சபை தேர்தல் எதிர்வருகின்ற வருடம் நடந்தே ஆகும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் புதியதொரு அரசியலமைப்பினூடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை வழங்குவோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு என்பது இந்த ஜேவிபிக்கும் சரி, காரணம் இந்த மக்கள் விடுதலை முன்னணி அந்த காலத்தில் ரோகண விஜய வீரவால் உருவாக்கப்படுகின்ற காலகட்டம், அந்த ரோகண விஜய வீர போன்ற குழுக்கள் கிளர்ச்சி செய்கின்ற காலகட்டத்திலே தமிழர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இந்த மக்கள் விடுதலை முன்னணி ஏன் தமிழர்களுக்கான உரிமையை கொடுத்தால் என்ன என்று கேட்ட அதே மக்கள் விடுதலை முன்னணி இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரங்களின் பின்புலத்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்றது. எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியும் இருந்திருக்கின்றது, இந்த மக்கள் விடுதலை முன்னணியும் இருந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் பிற்பட்ட காலங்களிலே அதே வாய் தமிழர்களுக்கு உரிமையை கொடுத்தால் என்னவென்று கேட்ட அதே வாய் இவர்களை, அதாவது இந்த உரிமையை கேட்டு போராடுகின்றவர்கள் இல்லாத ஒழித்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பின்னர் அவர்களுடைய நிலைப்பாடு மாறி தமிழர் விரோத போக்கு வளர்ந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், அந்த போக்கை கடைபிடித்தால் தான் அங்கே நின்று நிலைக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. சிங்கள மக்கள் மத்தியிலே வரவேற்பு பெறலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. இதனால் அந்த போக்கை அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது அந்த போக்கு மாறி இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் இந்த கட்சி, அதாவது தேசிய மக்கள் சக்தியிலே அந்த தமிழர் விரோத போக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மிக மிக அரிதிலும் குறைவாகவே காணப்படுகின்ற போதிலும் இந்த புதிய ஒரு அரசியலமைப்பு விடயம் எப்படியான தீர்வை தமிழர்களுக்கு வழங்கப் போகின்றது என்று தெரியாமல் தான் இப்போது பிதட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் பலரும். எனவே அதை அனுர அரசாங்கம் இது இப்படித்தான் இருக்கும் என்றதை வெளிப்படையாக சொல்கின்ற போது ஒருவேளை பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை விட அது சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களை அதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். அது சிங்கள மக்களும் தமிழர்களையும் ஒன்றாக சேர்த்து வாழ வைக்கும் என்று நினைக்கின்ற பட்சத்திலே நிச்சயமாக ரெண்டு பக்கத்திலிருந்தும் ஆதரவு கிடைக்கும். அது இன்மையால் தான் இப்போது இரண்டு பக்கத்திலும் இருந்து இப்போது Anura Kumara Dissanayake நோக்கி அம்புகள் பாய ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த புதியதொரு அரசியலமைப்பினூடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு என்பது தன்னாட்சி, அதாவது சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே இந்த சமஷ்டி என்று சொல்வார்கள், அது பிறமொழிதான். ஆனால் அந்த தன்னா தன்னாட்சி அதிகார சபை, அந்த தன்னாட்சி அதிகார சபை என்பது விடுதலை புலிகளால் முன்வாய் முன்வைக்கப்பட்டதாக இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை கிட்டத்தட்ட தன்னாட்சி அதிகா அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியாகத்தான் வடக்கு கிழக்கை தமிழர்கள் கேட்டு வருகின்றார்கள். எனவே தான் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வு திட்டமாக இருக்கும். ஒருவேளை இதைத்தான் Anura Kumara Dissanayake வழங்கப் போகின்றாரா அல்லது இதை வழங்குவதற்கு சிங்கள மக்கள் ஒத்துக்கொள்வார்களா என்று பார்க்கின்ற போது அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் டில்வின் சில்வா.
ஒட்டுமொத்த மக்களிடமும் அனுமதி கேட்டுத்தான், எல்லோரிடமும் அனுமதி கேட்ட பின்புதான் கடந்த கால அரசாங்கங்களை போன்று நாங்கள் செய்ய மாட்டோம், எல்லோரிடமும் அனுமதி பெற்றுத்தான் புதியதொரு அரசியலமைப்பை நாங்கள் நிறுவுவோம், அதனூடாக தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவோம். தீர்வு வழங்குகின்ற போது பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தேவைப்படாது, மாகாண சபைகள் இல்லாமல் அளிக்கப்படும் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதில் இன்னும் ஒரு விடயம், இன்னும் ஒரு இன்னும் ஒரு அதிகமாக பேசுபவர்கள் பெரும்பொருளாக இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மாவீரர் நினைவேந்தல் விடு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் என்று இப்போது நான்கு பேர் வரையிலே பயங்கரவாத தடை சட்டத்தினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த விடயம் அனுர அரசாங்கம் விட்டு பிடித்ததா என்ற கோணத்திலே பலரும் சிந்திக்க வைத்திருக்கின்றது. ஒருவேளை அடுத்த முறை மாவீரர் நினைவேந்தல்களுக்கு தடை விதிக்கப்படலாமோ என்ற ஒரு கேள்வியும் கடுமையாக எழ ஆரம்பித்திருக்கின்ற போதுதான் இந்த பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் என்றால் அந்த காலத்திலே கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஒன்பதிலே எப்படி இருந்தாரோ அதே பதவி நிலைதான் இந்த பாதுகாப்பு அமைச்சரின் செயலாளர். இந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார், இங்கே அதாவது வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை உயிரிழந்த யுத்தத்திலே உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள், அதனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. அதாவது தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்ந்ததால் தான் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வரப்போகின்றது, நாட்டிலே இன்னும் ஒரு பிரிவினவாதம் உருவாகப் போகின்ற அடிப்படையிலே சிங்கள இனவாதிகள் இப்போது பலதரப்பட்ட கருத்துக்களை, பிரிவினைவாதிகள் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அதற்கு அவர் பதிலடி கொடுத்திருக்கின்றார். வடக்கு கிழக்கிலே இடம்பெற்றிருந்த மாவீரர் நினைவேந்தல், அவர் மாவீரர் நினைவேந்தல் என்று சொல்லவில்லை, மாறாக இந்த உயிரிழந்த யுத்தத்திலே உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்த விடயத்தினால் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. எனவே இந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே திரிவுபடுத்தி கொண்டு செல்கின்ற இந்த அரசியல்வாதிகள் கடுமையாக தண்டிக்கப்பட போகின்றார்கள் சட்டத்தினூடாக. எனவே இந்த நினைவு நினைவேந்தலினால் தேசிய பாதுகாப்பு கொண்டும் ஆபத்து வராது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே புதியதொரு அரசியலமைப்பு எப்படி இருக்க போகின்றது என்ற ஆர்வம் பலர் மத்தியிலும் இப்போது கேள்வியாக எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் தமிழ் மக்கள் மத்தியிலே அது கேள்வியாக எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு தான் இப்போது இப்போதும் அந்த அரசியலமைப்பு இருக்கின்றது. ஜே ஆர் ஜெயவர்தன நாங்கள் பார்க்கின்ற போது இந்த எங்களுடைய இனப்பிரச்சினை, எங்களுடைய ஆயுத போராட்டம் அத்தனையுமே அந்த கால பகுதிக்குள்ளே தான் உச்சம் தொட்டிருந்தது. இரண்டாயிரத்தி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிற்பட்ட காலங்களில் உச்சம் தொட்டிருந்தது. இதற்கு காரணமும் புதியதொரு அரசியல், அந்த அப்போதைய காலகட்டத்திலே கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு தான். அதன் பின்னர் அந்த அரசியலமைப்பை மாற்ற முடியவில்லை, திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, மாற்ற முடியவில்லை. எனவே நாங்கள் அதற்குள்ளே அடிபணிந்து வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. இப்போதும் ஒரு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு அதுவும் தமிழர்களுக்கு விரோதமாக போய்விட்டால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். காரணம், இன்னும் ஒரு ஐம்பது வருடங்களாகும் அடுத்த அரசியலமைப்பு மாற்றப்படுவதற்கு. எனவே இந்த விடயத்தை மக்கள் நன்கு உணர்ந்து செயற்படுவார்கள். எனவே புதியதொரு அரசியலமைப்பு எப்படி இருக்க போகின்றது என்ற ஆர்வம் இருக்கின்ற போதுதான் தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு பற்றி இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்களாம். இதிலே ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே மாத்திரமல்லாமல் வெளியிலும் நாங்கள் இணைந்து செயற்படுவதற்கு, கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். நான் எந்த அடிப்படையிலும், அதாவது இந்த தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்த விடயத்திலே குறிப்பாக இந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய வரைவை வரைவுக்கேற்ப நாங்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம் என்பதை இந்த ஸ்ரீதரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே கருத்தை தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் இந்த தமிழ் மக்கள் பேரவையால் வரையப்பட்ட வரைவு அதை எல்லோ எல்லா கட்சிகளும் எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் எங்களுடைய தீர்வு திட்டம் பற்றி நாங்கள் பேசலாம், ஒன்றாக இணைந்து பேசலாம் என்பதை அவரும் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் குறிப்பிட்டதாக ஒரு சில பத்திரிகைகள் இதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்திற்குள்ளே மாத்திரமல்லாமல் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ளே ஒற்றுமை தேவைப்படுகின்றது. எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நாங்கள் வென்றெடுப்பதற்கும் தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்படுகின்றது என்பதை இப்போதுதான் எல்லோருமே குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது சுடலை ஞானம் என்று சொல்வார்கள், அதே போன்றுதான் இருக்கின்றது. காரணம், இதைத்தான் அந்த காலத்திலிருந்து சொல்லி வந்தார்கள் எல்லா மக்களும். அதாவது இன்று தமிழ் தேசிய கட்சிகளுடைய இந்த வாக்கு இழப்பிற்கான காரணமும் ஒற்றுமை இனம்தான். இது இரண்டாயிரத்தி பதினைந்தே தெரிய ஆரம்பித்து விட்டது. மக்கள் அடிக்கடி சொல்லி வந்தார்கள், இந்த விடயத்தை சரி செய்ய வேண்டும், எல்லோருமே ஒன்றாக நில்லுங்கள், ஒன்றாக நில்லுங்கள் என்று. ஆனால் கழுதை தேய்ந்து கட்டரும்பானது போன்று அன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்து முதல் தேய்மானம் ஏற்பட்டு இன்று வெறும் தமிழரசு கட்சி மாத்திரம் இருக்கின்றது, தமிழர் தேசிய கூட்டமைப்பை காணவில்லை. எனவே இந்த விடயத்தை அப்போதே சரி செய்திருந்தால் ஓரளவேனும் மக்களினுடைய மிக பெரும் ஆணையோடு ஒரு பலமாக நின்றிருப்பார்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று. ஆனால் செய்யவில்லை. இனியாவது அவர்கள் ஒன்றிணைவார்களா என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.